வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம புதுசாக கிடைச்ச ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு ஓலைச்சுவடியை பற்றி பார்ப்போம். இது வந்து உலக நீதி அப்படிங்கிற நன்னெறி சுவடி. இது நன்னெறி நூலினுடைய ஓலைச்சுவடி தான் நமக்கு வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. நம்ம சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் அந்த படித்த பாட்டு ஒன்று உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்னு ஒரு பாடல் ஒன்று வரும். அது வந்து உலக நீதி பா பாடல்களில் வர்றது. அது அது அதை இயற்றியவர் வந்து உலகநாதனார் அப்படிங்கிறவர். இது வந்து ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். அது சிலர் வந்து இது வந்து பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த நூல் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இறுதியான முடிவு வந்து எட்டப்படவில்லை. ஆனால் நமக்கு கிடைச்ச இந்த ஓலைச்சுவடி வந்து அதனுடைய எழுத்தமைதியை வச்சு பார்க்கிற போது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படிங்கிறது உறுதியாகுது. இது வந்து மூல ஓலைச்சுவடி அல்ல. இது இது வந்து மூல உலக நீதி அல்ல. இது வந்து அதனுடைய பிரதி. அது இது என்னுடைய சித்தப்பா மகன் வந்து சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப நாளமா இந்த ஓலைச்சுவடியை வந்து பாதுகாத்து வச்சிருந்தாரு. அவர் இந்த ஓலைச்சுவடி எங்கிட்ட கொடுத்து இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டபோது தான் இது வந்து உலக நீதி, உலகநாதனார் இயற்றியது, அதனுடைய பிரதி அப்படிங்கிறது வந்து தெரிய வந்தது. மூல நூல்ல வந்து மொத்தம் பதிமூணு பாடல்கள் இருக்கு. பதிமூணுமே விருத்த பாடல்கள். ஏறக்குறைய நூத்தி நாலு வரிகள்ல இந்த உலக நீதி வந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா நமக்கு கிடைச்ச இந்த ஓலைச்சுவடியில வந்து ரொம்ப சிதஞ்சு போயிருக்கு. ரொம்ப சிதஞ்சு போய் ரொம்ப காலம் அவர் வந்து பாதுகாத்து வச்சிருந்ததுனால ஆஹ் அதை வெளியே எடுக்காம அப்படியே அதை எடுத்தாவே அப்படியே நுணுங்கி போகுது. கைப்பட்டாவே அது வந்து உடஞ்சு போகுது. அந்த அளவுக்கு அந்த ஓலைச்சுவடியினுடைய நிலைமை இருக்கு. நமக்கு வந்து எட்டு எட்டு பாடல்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. மூல நூல்ல வந்து மொத்தம் பதிமூணு பாடல்கள் இருந்த நிலையில நமக்கு வந்து எட்டு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. ஐந்து பாடல்கள் கிடைக்கல. இதுல என்ன விசேஷம்னா அந்த எட்டு பாடல்கள்ல ரெண்டு பாடல் வந்து புதிய பாடல்கள், அதாவது மூல உலக நீதியில இல்லாத பாடல்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதோட சேர்ந்து ஒரு ஒரு வெண்பாவும் வந்து அது கிடைச்சிருக்கு. வெண்பாவும் இந்த ஒரு ஒரு ஏட்டுல வந்து இதுல வந்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஓலைச்சுவடியினுடைய முகப்புல ராமகுடும்பன் அப்படின்னு வந்து எழுத்து பதிப்பு இருக்கு. இந்த ராமகுடும்பன் அப்படிங்கிறவர் வந்து மூலத்தில் இருந்து அந்த உலக நீதி உலக நீதி நூலை வந்து அவர் வந்து பிரதி எடுத்திருந்திருக்கலாம், அல்லது இந்த ஓலைச்சுவடி கட்டினுடைய உரிமையாளராக அவர் வந்து இருந்திருக்கலாம்.
எது அது அது அதை பற்றிய மேல் விவரங்கள் நமக்கு வந்து தெரியல. இந்த ரெண்டுல எது வேணாலும் நடந்திருந்துருக்கலாம், இருந்திருக்கலாம். அதே மாதிரி புதிதாக கிடைத்த அந்த இரண்டு பாடல்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த இரண்டு பாடல்களும் ஒரு வெண்பாவும், அதாவது ஆசிரியருக்கு வந்து ஆசிரியருடைய கல்வி கூலி, அவர் சொல்லிக் கொடுத்ததற்குடைய அந்த கூலியை நிறுத்தக்கூடாது, அவர் கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றத சொல்லக்கூடிய ஒரு வெண்பாவும் அதுல இருக்கு. இந்த உலகநீதி ரெண்டு புதிய பாடல்களும் இந்த வெண்பாவும் இந்த ராமகுடும்பன் இயற்றினாரா அப்படிங்கிறது வந்து ஆய்வுக்குரிய விஷயம். ஆனால் அவர் இயற்றியிருக்கலாம் அல்லது இயற்றாமே இருந்திருக்கலாம். அதை பற்றிய மேல் விவரங்கள் வந்து நமக்கு தெரியவில்லை. இதுதான் இந்த ஓலைச்சுவடியினுடைய ஒரு முன்னோட்டம். இதுதான். இப்ப நமக்கு இந்த ஓலைச்சுவடிகளுக்கு உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா, ஆஹ் வழக்கமா மூல ஓலைச்சுவடிகள்ல எப்படி இருக்கும், ஆஹ் இவர் வந்து இந்த மூல ஓலைச்சுவடியில் இயற்றிய இந்த உலகநாதர் வந்து திருவாரூர் சேர்ந்த திருவாரூரை சேர்ந்ததாக அவர் வந்து சேர்ந்தவராக வந்து சில குறிப்புகள் நமக்கு வந்து கிடைக்குது. ஆஹ் குறிப்பு குறிப்பா அந்த வீரசைவ பண்டாரத்தார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சில நமக்கு குறி குறிப்புகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதை உறுதிப்படுத்துற வகையில இந்த இந்த நமக்கு கிடைச்ச புதிதாக கிடைச்ச இந்த சிதைந்து போன ஓலைச்சுவடிகள்ல ஆஹ் இந்த உலகநாதன் வந்து தன்னைய தம்பிரான் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இந்த தம்பிரான் தம்பிரான் சமூகம், பண்டாரம் சமூகம் எல்லாம் ஒரே ஒரே பிரிவுகள் தான். ஒரே சமூகத்துக்குள் வர வேற வேற பிரிவுகள் இது, ஒரே சமூகத்துக்குள் வரக்கூடிய வேற வேற பிரிவுகள் இது. இவர் தன்னை தம்பிரான்னு சொல்லியிருக்காரு. இந்த தம்பிரான்கள் வந்து நம்முடைய மதுரை பாண்டியர்களுடைய ஆஹ் மந்திரிகள், அதாவது அமைச்சர்களா வந்து நிறைய இருந்ததாக நமக்கு வந்து பல வரலாற்று குறிப்புகள், பல செப்பேடுகள், பல கல்வெட்டுகள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இந்த தம்பிரான் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மதுரை பாண்டியர்களுக்கு வந்து அமைச்சர்களாக பணிபுரிந்திருந்தாருங்கிறது ஒரு ஒரு அதிகமான செய்தி அது. இப்ப வந்து நம்ம மூல உலக நீதி பாடல்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், அது மாதிரி வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற அறிவுரைகள் வந்து ஆஹ் மொத்தம் ஆறு வரிகள்ல இருக்கும். நம்ம பாடல் வந்து மொத்தமே எட்டு வரிகள் கொண்ட பாடல் அது. ஆறு வரிகள்ல வேண்டாம் வேண்டாம்னு அறிவுரை இருக்கும். கடைசி இரண்டு வரிகள் வந்து முருகனையும் வள்ளியும் போற்றி புகழ்ந்து பாராட்டுற மாதிரி இரண்டு வரிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதுதான் வந்து உலக நீதியினுடைய அமைப்பு முறை. பதிமூணு பாடல்கள்ல நூத்தி நாலு வரிகள்ல இருந்த அந்த விருத்தப்பாக்கள் இப்படிதான் இருந்தது. அதே தான் இங்கேயும் இருக்கு. நமக்கு கிடைச்ச அந்த ஓலைச்சுவடிகளையும் இதே மாதிரிதான் இருக்கு. ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு புதிய பாடல்கள் இருக்கு. ஆஹ் இந்த உலகநீதி பாடல்கள் எல்லாமே முருகனும் முருகனையும் வள்ளியும் போற்றி புகழ்ந்து பாடல்களா போற்றி புகழ்ற பாடல்களா இருக்கிற போது இந்த நமக்கு கிடைத்த இந்த சிதைந்து போன ஓலைச்சுவடியில ஒரு பாடல் வந்து தெய்வானையை வந்து போற்றி புகழ்ற மாதிரி இருக்கு. அந்த ஒரு பாடல் கொஞ்சம் நமக்கு ஒரு சிறப்பா ஒரு பாடல் ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்கு. அதோட இல்லாம அந்த ஏட்டினுடைய கடைசியில வந்து ஒரு ஒரு பதினாறு அறிவுரைகள் பாடல் வடிவுல இல்லாம சாதாரண அறிவுரைகளா இருக்கு. அது எப்படின்னா, மேயும் காளியை துரத்தாதே, சிறியார்க்கு இனியது காட்டாதே, அரியா குருவை இகழாதே, கோழிப்போர் விட்டு பார்க்காதே. நம்ம கோழி சண்டையெல்லாம் விடும் இல்லையா, அது மாதிரி கோழி சண்டையெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அது மாதிரி ஓணான் பள்ளியை அடிக்காதே, அந்த மாதிரிலாம் சில சிறுவர்களுக்கு சில அறிவுரைகள்லாம் சொல்ற மாதிரி இந்த ஏடுல வந்து எழுதியிருக்கு. மூல ஓலைச்சுவடிகள் மூல உலக நீதியில வந்து இந்த மாதிரி இல்லை, இது மாதிரி தனித்தனியான அறிவுரைகள்லாம் இல்லை. அது வந்து பதிமூணு விருத்த பாடல்கள்ல இருக்கிற ஒரு ஒரு நன்னெறி. ஆனா இதுல இந்த மாதிரி சில அதிகமான சில இதுகள்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறது. இந்த அதிகமான அறிவுரைகளை வந்து யார் எழுதுனாங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஆய்வுக்குரிய விஷயம் அது. ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த இந்த பாடல்கள்ல உலக நீதி பாடல்கள்ல ஏற்கனவே புதுசா ரெண்டு கிடைச்சதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஆஹ் அது இல்லாம சில பாடபேதங்கள், மூல நூல்ல இல்லாத சில பாடபேதங்கள், அதுல இல்லாத சில வரிகள்லாம் இதுல இருக்கு. அந்த மாதிரி சில பாடபேதங்களும் இந்த இந்த புதிதாக கிடைத்த ஓலைச்சுவடிகளை வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஒரு உங்களுக்கு இது தெரியணும் அப்படிங்கறதுக்காக வேண்டி ரெண்டு ரெண்டே ரெண்டு பாடல்களை மட்டும் நான் உங்களுக்கு வந்து வாசிச்சு காமிக்கிறேன். கொஞ்சம் அது சுவாரஸ்யமா இருக்கும், அதை வந்து கொஞ்சம் பாருங்க. மனம் போன போக்கினிலே போக வேண்டாம், மன்றிருந்து வழக்கோரம் சொல்ல வேண்டாம், சினந்தேடி அல்லலையும் தேட வேண்டாம், திருட்டொன்றும் கனாவிலையும் செய்ய வேண்டாம், தனந்தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தர்மத்துக்கு இடங்கேடு சாற்ற வேண்டாம், புனங்காக்கும் குரமகளாம் வள்ளிபங்கன் புயம்மீறு உடையானை போற்றாய் நெஞ்சே அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல் இருக்கிற ஆறு வரிகளும் வேண்டாம் வேண்டாம்ங்கிற என்ற அறிவுரை, கடைசி இரண்டு வரை முருகனையும் வள்ளியையும் வந்து போற்றி புகழ்ற அறிவுரை. இதே மாதிரி இன்னொரு பாடலையும் உங்களுக்கு வந்து நான் பாடி காமிக்கிறேன். வார்த்தை சொல்லி வாய் வார்த்து திரிய வேண்டாம், வழிமறித்து கடன் கேட்டு வாங்க வேண்டாம், மூத்தோர்கள் வார்த்தைகளை முறிக்க வேண்டாம், முறை மசைக்கு திரிவாரோடு இணங்க வேண்டாம், கூத்தாடி கொக்கரித்து திரிய வேண்டாம், கொண்டு விட்டு குளப்பழுது பேச வேண்டாம், சேர்த்த பூங்குழல்வள்ளி பங்கன் எங்கோன் திருக்கை வேலாயுதன் செப்பாய் நெஞ்சே. இது மாதிரி முருகனுடைய இவரு ஒரு முருகன் மேல வந்து மிகுந்த சைவ புலவர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது முருகன் மேல மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அதனால அவர் இயற்றிய பாடல்கள் ஒவ்வொரு கடைசி பாடல்களுடைய அந்த இரண்டு ரெண்டு வரிகளிலுமே முருகனை வள்ளி வந்து போற்றி புகழ்ந்திருக்காரு. ஆனா நமக்கு கிடைச்ச இந்த சிதந்தி போன ஓலைச்சுவடிகள்ல அதிகமா தெய்வானை போற்றி போடுற மாதிரி ஒரு பாடல் இருக்கு. ஆஹ் அது மாதிரி சில அறிவுரைகள், பாடல் வரியோடு இல்லாத சில அறிவுரைகளும் இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு அறிவுரையும் ஒண்ணு இதுல இருக்கு. அதை வந்து அது ஒரு அழகிய ஒரு வெண்பா வடிவுல இருக்கு. அதாவது ஆஹ் ஓதி வைத்த கூலி ஒரு காசு நின்றாலும் பாதி வித்தை தானும் பழியாது நீதியுடன் தப்பாமல் கூலி தருவாரே யாமாகில் மெப்பாக வித்தை வரும் அப்படிங்கிற ஒரு அழகிய வெண்பா பாடல். ஏ நமக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியருக்கு வந்து அவர் ஆசிரியர் இறைவனுக்கு சமமானவர் இல்லையா? அவரு நம்ம கல்வி கட்டிட்டு அவருடைய வாழ்வாதாரத்துக்கு நமக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து மாணவர்கள்ட்ட இருந்து தான் அவர் வந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கான அந்த கூலி வாங்குவார். அதை வந்து கம் கம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு அழகிய ஒரு வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகிய ஒரு பாடல் வந்து இதுல வந்து இயற்றப்பட்டிருக்கிறது. ஆஹ் இது மாதிரி மூணு வகையான இது வந்து நமக்கு கிடைக்குது.
ஒரு இரண்டு புதிய பாடல்கள், அறிவுரை கூடிய ஒரு பதினாறு தனிப்பட்ட அறிவுரைகள், ஒரு அழகிய வெண்பா. தமிழ் இலக்கிய உலகிற்கு வந்து ஒரு புதிய வரவு இது. இந்த ஓலைச்சுவடியை பாதுகாத்து நமக்கு நம்மிடம் வழங்கிய அண்ணன் சிவலிங்கம் அவர்களுக்கு இந்த இந்த பதிவின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுவடியில கூடுதலா நமக்கு சில ஏடுகள் கிடைச்சிருக்கு. தமிழ் எண்கள் எழுதப்பட்ட ஏடுகள் அவை தமிழ் பின்ன எண்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஒண்ணுக்கு கீழே எழுதப்பட்ட எண்கள் கால், அரை, முக்கால், வீசம், கால் வீசம், மாகாணி, முந்திரி, இது மாதிரி பழந்தமிழர்களுடைய பழைய அளவைகள் அது எழுதப்பட்ட ஏடுகள் சிதைந்த நிலையில் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஏடுகளை வந்து இந்த சுவடி முந்திரி இலக்கம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. அதை பத்தி அடுத்த காணொலியில் நம்ம வந்து விரிவா பார்ப்போம்.